குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். இந்த தாயத்தை கட்டி கொண்டு பன்னிரெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகலாம். உங்களுக்கு எதுவும் நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போக போறேன்? ஸோ ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கும். இப்போ ஆறிலே ராகு இருக்கக்கூடிய சனி பகவான், சனினா புரட்சி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன தவறு செய்தாலும் அந்த தவறு அன்று ஒளிந்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அந்த தவறு தொடர்ந்து வரும். சொத்துக்கள்னா சும்மா சொத்துக்கள்லாம் கிடையாது. பாட்டனார் சொத்து, பாட்டியார் சொத்து, சொத்துக்களாய் சேரும். வேற லெவல்ல இருக்க போறீங்க. ஒன்பதாம் வீட்டு குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய உச்சத்தை காட்டப் போகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. துலாம் ராசிக்காரர்கள் எப்படி இருக்கு, எப்படிலாம் இருக்கு பார்த்தலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். ஐந்திலே ராகு, ஆறிலே சனி, உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. சார், ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருனா, குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். இந்த தாயத்தை கட்டி கொண்டு பன்னிரெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகலாம். உங்களுக்கு எதுவும் நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போக போறேன்? ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்தாலும் ஓடி போகணும். நான் ஏன் ஏன் ஊரை விட்டு ஓடி போக போறேன்? ஊரை விட்டு ஓடி போக சொல்ல சார், ஊரை விட்டு கூட தைரியமாக ஓடி போகலாங்கிற ஒரு ஒரு ஓமைக்கு சொல்கிறேன். ஒரு ஓமைக்கு வேணாம், ஏற்கனவே பொழப்பு அப்படி தான் போகுது சார். உங்களுக்குன்னு இல்லை சார், உலகத்தில் எல்லார் பொழப்பும் அப்படி தான் போகுது. நல்லா புரிஞ்சுங்க. ஸோ ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கும். இப்போ ஆறிலே ராகு இருக்கக்கூடிய சனி பகவான், சனினா புரட்சி. இந்த புரட்சி செய்யும் குணம் என்ன தருகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். புரட்சி செய்வ இந்த ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ஒரு ஒரு முறை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து கா ஒருத்தர் வீட்டில் வந்து பெரிய பேராசிரியர், பெரிய பேச்சாளர் வீட்டில் இருக்கார். இப்போ அவர் என்ன பண்ணுறார், அவங்க ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி வீட்டில் சும்மா தானே இருக்க, போய் காய்ப்பிடி வாங்கிட்டு வான்றார். நான் வந்து அறுபத்தஞ்சி எழுபது வயசாக போகுது, எவ்வளோ பெரிய பேராசிரியர் நான், என்னை போய் காப்பி பொடி வாங்கிட்டு வர சொல்கிறியே, இல்லை நீ போய் வாங்கிட்டு வா போன்னு அனுப்பிவிட்டு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு அனுப்பி விட்ருக்காங்க. சரின்னு வெளியே போனால் இந்த ஆசிரியர் சங்கத்துடைய யூனியன் பிரதிநிதிகள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இவர் வந்தோடனே, வாங்க பேராசிரியர், நீங்கள் வந்து நீங்கள் தான் இந்த போராட்டத்துக்கு தலைமையாக இருக்கணும் அப்படின்னா, இவர் ஒன்றே இல்லைப்பா எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு, நான் எப்படி போராட்டத்துக்கெல்லாம் தலைமையாக இருக்கிறது? இல்லை இல்லை முடியாது, இவ்வளோ பெரிய மூத்தவர் நீங்கள், நீங்கள் போராடுவோம்னு சொல்லுங்கள், நாங்கள் வென்றெடுப்போம்னு சொல்கிறோம் அப்படின்ட்டு இவரை தலைமையாக்கிட்டாங்க. இவர் சரி ஓகே வந்ததுக்கு அப்புறம் இதை முடிச்சுட்டு காய்ப்பிடி வாங்கி போய் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் எங்கள் பேரணியாக போக போகிறோம் அவ்வளோதானே அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, போராடுவோம் அப்படின்னு இருக்காரு, வென்றெடுப்போம். அப்போது எஸ்பி வந்திருக்காரு. இங்கே பாருங்க பேராசிரியர், உங்களுக்கு தேவையில்லாத வேலை, உங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, அடித்தா அடி கூட தாங்க மாட்டீங்க, புரியுதா? இவங்களை இன்னைக்கு கலெக்டர் எல்லாம் ஒன் பார்ட்டி போரில் கைது பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, நான் போராட்டத்துக்கு தலைமை தாங்கிட்டேன், இதுக்கு மேலே பின் முன் வச்ச காலை பின் வச்சா என் வீரத்துக்கு அசிங்கம் அப்படின்ட்டு சொன்னா கேளுங்க, எழுபது வயசு ஆகுது, உங்களால் முடியாது.
போயிருக்காரு. போகும்போது என்ன ஆகுது, ஜட்ஜெல்லாம் கூட சொல்லியிருக்காரு, வேணாம் சொன்னா கேளுங்க பேராசிரியர், இல்லை இல்லை முடியாதுன்ட்டு கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் திருச்சி ஜெயிலில் வச்சு ஒரு இருபத்தோரு நாள் ஜெயில் வாசம் முடிச்சுட்டு அனுப்பி விட்டாங்க. இவர் ஊர் தஞ்சாவூர். சரின்னு திரும்ப தஞ்சாவூருக்கு அடிச்சு பிடிச்சி வந்து அந்த அஞ்சு ரூபாய்க்கு காய்ப்பொடி பாக்கெட், அந்த அஞ்சு ரூபாய் வச்சுட்டு தான் ஊருக்கு வந்திருக்காரு. பச்சாச்சி ஏறி வந்திருக்காரு. வந்துட்டார். வந்தோடனே அவங்க ஒய்ஃபு போராட்டத்துக்கு அப்புறம் போராட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி உள்ளே போட்டு கதவை போட்டு மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே விடல அவரை. கிட்டத்தட்ட இது மாதிரி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இவருக்கு வெறுப்பாகி போய் என்ன ஆயிடுச்சு, என்னை தயவுசெய்து ஓடுறீ, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு, நான் எவ்வளோ பெரிய போராளி நான், என்னை இப்படி வீட்லேயே அடைச்சி வச்சிருக்கேன்னு. சரி கம்முன்னு போயிட்டு கம்முன்னு வரணும், புதுக்கோட்டை வரைக்கும் போனோம் போயிட்டு வந்துடணுன்ட்டு கண்டிஷன் பெயிலில் ஒரு பஸ்ஸில் ஏற்றி விட்ருக்காங்க. சரின்னு பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளிக்காற்ற சுவாசிக்கிறார். சரின்னு உட்காந்துருக்கார். உட்காந்து பக்கத்தில் இருக்கவன்ட்ட ஒரு விவசாயி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கார், எப்படி போகுது நாடு? அவர் சொல்றார், மழையே இல்லை, ஆச்சா அதாக்கும் இதாக்கும், ஆமாம் மழை இருந்தால் மட்டும் நீங்கள் இருக்குன்னு சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு வர்றார். பேசிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தா திடீர்னு ஒருத்தன் ஏறுறான் பஸ்ஸில். பஸ்ஸில் ஏறுறவன் என்ன பண்ணுறான், ஹாய் பேராசிரியர் அப்படின்னு இருக்கான். ஹாய் பேராசிரியரா, யார்றான் இவன் அப்படின்னு பார்த்துருக்காரு. அவன் ஏறிட்டு என்ன உங்களுக்கு தெரில அப்படின்னு, தெரில, நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலில் இருந்தோமே அப்படின்னு இருக்கான். ஜெயிலில் இருந்தோமா? சரி, எப்போ நடந்த சம்பவம் அவன் எப்போ சொல்றான் பாருங்க. சொல்லிட்டு அந்த பக்கத்துல வந்து உட்காந்துட்டான். இவ்வளவு நேரம் அந்த விவசாயி அவர்கிட்ட நல்லா பேசிட்டு வந்தார். நல்லா பேசிட்டு இருந்த மனுஷன் இவன் ஏறினோடனே இவன் மூஞ்ச பாக்குறாரு, இப்படி பேராசிரியர் மூஞ்ச இப்படி பாக்குறான். ஆஹா ரெண்டு பேரும் திருட்டு போயலா அப்படின்ட்டு ஜோபியில கை வச்சவன் தான் சார். அங்க போய் இறங்குற வரைக்கும் அந்த பாக்கெட்ல இருந்து கையை எடுக்கவே இல்லை. அந்த ஆயிரம் ரூபா நோட்டை பத்திரமா காப்பாத்திட்டே வந்திருக்கான். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன தவறு செய்தாலும் அந்த தவறு அன்று ஒளிந்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அந்த தவறு தொடர்ந்து வரும். வாழ்க்கையிலே என்ன தப்பு எப்ப பண்ணாலும் அந்த தவறு தொடர்ந்து வரும். அன்னையோட முடிஞ்சிடாது. அந்த தவறு என்னைக்குனாலும் தொடரும். நாம் இறக்கும் வரையிலும் அந்த தவறு நம்மை தொடரும். தவறுக்கு முடிவு என்பது இல்லை. தவறை நீங்க சால்ஜாப் பண்ணி சமாளிச்சுக்கலாம், ஆனா தவறு தொடர்ந்து வரும். ஸோ அந்த தவறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆக துளாராசிக்காரர் ரொம்ப ஜாக்கிரதையா சோசியல் மீடியாவில் ஆறுல சனி பகவான் இருக்கும், புரட்சிகரமான எண்ணங்கள் உருவாகும். பிரதமரா முதலமைச்சரா உள்நாட்டு கம்முன்னு போயிடணும். நமக்கு தேவையில்லாத வேலை. ரெண்டு பூ படம் போட்டோமா பூனைக்குட்டி படம் போட்டோமான்னு போயிடணும். நம்ம ஃபேஸ்புக்கை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். நமக்கு எதுக்கு அரசியல்? நம்ம என்ன அரசியல்வாதியா இல்லை புரட்சிக்கார? நிறைய பேர் ஏதாவது ஒன்று சொல்கிறோமே நம்மளும் அதை ஷேர் பண்ணால் பதிவு போட்டவனை விட்டுருவான். அவன் எங்கன்னா க தலைமறைவாயிருப்பான். ஷேர் பண்ண உங்களை விட்டு போய் உட்கார வச்சு உங்களுக்கு நலுங்கு வச்சு ஒரு இருபத்தாறு நாள் கழித்து அனுப்பிவிடுவாங்க. ஸோ அதனால தேவையில்லாத வேலை. ஐயா நான் சும்மா ஷேர் தான் ஏன் பண்ணேன், எதனாலும் ஷேர் பண்ணுவியான்னு சொல்லி அடி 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 விடும். அதனால சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, பத்திரிகைகள் இருப்பவங்க படுஜாக்கிரதையாக நீங்கள் வந்து செயல்படணும். அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவால் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. இந்த அதான் உங்களுக்கு வந்து மாபெரும் புரட்சி, மாபெரும் உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. எது எதெல்லாம் உங்க வாழ்க்கையில கஷ்டம் நீங்க நினைச்சீங்களோ அந்த கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு போக போகுது. இன்பமும் இனிமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மட்டுமே சேரப்போகுது.
ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் வெகு சொத்துக்கள் சேரப்போகிறது. சொத்துக்கள்னா சும்மா சொத்துக்கள்லாம் கிடையாது. பாட்டனார் சொத்து, பாட்டியார் சொத்து, சொத்துக்களாய் சேரும். வேற லெவல்ல இருக்க போறீங்க. ஒன்பதாம் வீட்டு குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய உச்சத்தை காட்டப் போகிறார். ஐந்தாம் பார்வையாக உடம்பை பார்த்துட்டார், ஏழாம் பார்வையா மூன்றை பார்த்துட்டார், ஒன்பதாம் பார்வையா சொத்தை பார்த்துட்டார். இவரும் உங்களுக்கு சொத்து வாங்கி தர போறார். சார், ராகு ஒரு பக்கம் சொத்து வாங்கி தரார், குரு ஒரு பக்கம் சொத்து வாங்கி தரார், ஒரே சொத்து தான். சொத்துக்களில் மிதக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க. ஆக துலாம் ராசிக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு தப்பு கூட பண்ணாதீங்க. யாராவது போராட்டத்தை கூப்பிட்டாங்கன்னா போயோ அவன் வேணிக்கிங்க சாப்பிட்றதுக்கே வழியிலையா போராட்டத்துக்கு வந்துட்டாங்க போராட்டத்துக்குன்ட்டு கம்முன்னு வேலை குழப்ப பாருங்க. நோ போராட்டம். போராட்டம் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்க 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 என்ன ஆகும்னா உங்களுடைய, அதாவது பண்ணுங்க, நல்ல விஷயத்துக்கு பண்ணால் பரவாயில்ல, தேவையில்லாத விஷயத்துல, நம்ம சக்திக்கு மீறின விஷயங்கள்ல, நமக்கு சம்பந்தமில்லாத விஷயங்கள்ல, நமக்கு தெரியாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்க வேண்டாம்னு சொல்கிறேன். உண்மையிலேயே உணர்ச்சி உணர்ச்சிகரமான ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் உங்கள் எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துறதுல ஒரு நியாயம் இருக்குது. சம்பந்தமில்லாத விஷயங்கள் நமக்கு இதுக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் உஷாராக இருக்கணும் தன்னுடைய பேச்சிலும் வாக்கிலும் செயலிலும். ஸோ துலாம் ராசிக்காரருக்கு நூற்றுக்கு இரநூறு மார்க். புரட்சி மட்டும் வேண்டாம். ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தொடர்ந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை என்னிடம் பார்த்துக் கொள்ளலாம். உலக போல்வாய் நமது ஸ்ரீமடத்திலே தினமும் நடக்கின்ற விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களிலும் வேள்விகளிலும் கலந்து கொண்டு பங்கு பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.